6th third டேர்மில் ஃபஸ்ட் லெசன் காந்தவியல். காந்தம் வந்து இரும்பு பொருட்களை ஈர்க்கும். அப்புறம் காந்தத்துக்கு வந்து ரெண்டு திசை இருக்குது. ஒன்று வந்து வடக்கு, இன்னொன்று வந்து தெற்கு. ரெண்டு திசைகளை காட்டும். காந்தம் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கே கண்டுபிடிச்சாங்க, அப்புறம் காந்தம் வந்து செயற்கை காந்தங்கள் இருக்கா, நம்மளால் காந்தம் தயாரிக்க முடியுமா, அதை எப்படி வந்து தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் இந்த லெசனில் பார்க்கலாங்க. நெக்ஸ்ட் வந்து காந்தத்தோட பயன்கள் என்ன, அதை எங்கெங்கே பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் இந்த லெசனில் பார்க்கலாங்க. டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் காந்தவியல்ங்கிறது வந்து அவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக் இல்லை. இருந்தாலும் நம்ம ஏன் இதை ஸ்கிப் பண்ணோம், இதை கொஞ்சம் லைட்டாக படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லெசன் பார்த்துடலாம். காந்தவியல் பார்க்கறதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் லெசன்லேருந்து ஒரு கொஷின், மனித உடலில் காணப்படும் செல்களில் மிக நீளமான செல் எது? ஆன்சர் வந்து கமெண்ட்ல போட்டுவிடுங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த லெசன் ஃபுல்லாக பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு வந்து இயற்கை காந்தம், செயற்கை காந்தம். செயற்கையிலே நம்மளால் காந்தம் தயாரிக்க முடியும். இயற்கை காந்தம் பாருங்கள், இந்த டயக்ராமில் கொடுத்துருக்காங்க. இப்படி தாங்க இயற்கையில் வெட்டி எடுக்கிற காந்தம் இப்படி தான் இருக்கும். இது வந்து இதோட பேர் என்னங்க? மேக்னடைட். காந்தத்தோட தாது பேர் என்னன்னா மேக்னடைட். ரொம்ப முக்கியமானதுங்க, நோட் பண்ணிக்கோங்க. இந்த படத்துலேயே இருக்கு பாருங்க. காந்தம் வந்து இயற்கையாக கிடைக்கிறனால அது வந்து ஒரு குறிப்பிட்ட வடிவம் இருக்காது. நம்ம எப்படி வெட்டி எடுக்கிறோமோ அந்த வடிவத்தில் இருக்கும். காந்தத்தோட தாது எவ்வாறு அழைக்கப்படுகிறதுங்க? மேக்னடைட். ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. அடுத்து வந்து இந்த ட்ரெக்கிங் போகும்போதெல்லாம் இந்த ஒரு காந்த ஊசி மாதிரி ஒரு இதை எடுத்துகிட்டு போவாங்க இல்லைங்களா, அது வந்து வடக்கு தெற்கு திசை காட்டுறதுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. அது வந்து இந்த இயற்கை காந்தத்தை பயன்படுத்தி தான் அது இருக்கும். அதனால் வந்து காந்தம் வந்து வழிகாட்டும் கற்கள் அப்படின்னு சொல்லி காந்தத்தை சொல்லுவாங்க. நிறைய ஹாலிவுட் படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து கையில் ஒரு சின்னதாக ஒரு மேக்னெட் இது மாதிரி ஒரு ரவுண்டாக வச்சுருப்பாங்க. அதை எடுத்துகிட்டு தான் அவங்க போகிற திசையை கண்டுபிடிச்சி போகிறதுக்காக அது யூஸ். இவ்வளோ நேரம் பார்த்தது வந்து இயற்கை காந்தம். அடுத்து வந்து செயற்கை காந்தம். செயற்கை காந்தம்னா மனிதனால் தயாரிக்கப்படும் காந்தம் வந்து செயற்கை காந்தம். இப்போ வந்து இது என்னென்ன வடிவத்தில் இப்போ இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சட்ட வடிவம், லாட வடிவம், வளைய வடிவம், காந்த ஊசி வடிவம், நீள்கோள வடிவம், வட்ட வடிவம், உருளை வடிவம், இந்த மாதிரி நிறைய வடிவத்தில் செயற்கை காந்தங்கள் தயாரிக்கிறாங்க. அடுத்து பாருங்க, காந்த தன்மையுள்ள பொருள் மற்றும் காந்த தன்மையற்ற பொருள். காந்த தன்மையுள்ள பொருட்கள்னா காந்தத்தால் ஈர்க்கப்படும் பொருள். இரும்பு நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சது காந்தத்தால் ஈர்க்கப்படும். அது இல்லாமல் இன்னும் ரெண்டு கொடுத்துருக்காங்க பாருங்க, கோபால்ட், நிக்கல். இது மூணு வந்து காந்தத்தால் ஈர்க்கப்படும் பொருள். அப்போ காந்தத்தால் ஈர்க்கப்படாத பொருள் எதுங்க? நம்மளே சொல்ல, ஒரு மரக்கட்டை, அப்புறம் ஒரு பிளாஸ்டிக் சேரு, ஒரு துணி, ஒரு கதவு, இந்த மாதிரி பொருள்லாம் வந்து காந்தத்தால் ஈர்க்கப்படாத பொருள். காந்தத்தின் துருவங்கள் அப்படின்னு சொன்னால் காந்தத்துக்கு வந்து ரெண்டே துருவம் தான் இருக்கும். ஒன்று வந்து வட துருவம், இன்னொன்று தென் துருவம். ரொம்ப ரொம்ப முக்கியமான நோட் பண்ணிக்கோங்க. கிழக்கு மேற்குலாம் கிடையாதுங்க, வடக்கு தெற்கு மட்டும்தான். காந்தம் வந்து ரெண்டே ரெண்டு திசையை தான் காட்டும். ஒன்று வந்து வடக்கு, இன்னொன்று வந்து தெற்கு. அப்போ வட துருவம் ஒன்று, தென் துருவம் ஒன்று. காந்தத்துக்கு ரெண்டு துருவம். இந்த டயக்ராமில் கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
அந்த காலத்தில் வந்து காந்தத்தை வச்சு எப்படி திசையை கண்டுபிடிச்சாங்கன்னா, காந்தத்தை சென்டரில் வந்து ஒரு நூலை கட்டி கீழே காந்தத்தை தொங்க விடுவாங்க. காந்தம் வந்து எப்பயுமே வடக்கு தெற்கு திசையை நோக்கி தாங்க இருக்கும். அதை வச்சு திசையை கண்டுபிடிச்சாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காந்தத்தை பயன்படுத்தியது யார் அப்படின்னு சொன்னால் சீனர்கள் தான். 800 ஆண்டுகளுக்கு முன்பு காந்த கற்களை கட்டி தொங்க விட்டு வடக்கு தெற்கு திசையை கண்டறிந்தனர். வந்து எதுக்கு அதை பயன்படுத்தினாங்க, காந்தத்தை பயன்படுத்தினாங்கன்னா, சீன மாலுமிகள் வந்து தங்கள் படகுகளில் கப்பல்களிலும் இத்தகைய கற்களை கொண்டு புயல் காலங்களிலும் மூடு பனி காலங்களிலும் திசையை அறிய பயன்படுத்தினர். காந்த திசை காட்டும் கருவி நான் சொன்னேன் இல்லைங்க, அந்த ஹாலிவுட் படத்தில் அந்த ட்ரெக்கிங் போகும்போது இந்த மாதிரி எடுத்துகிட்டு போவாங்கன்னு சொன்னாங்க இல்லைங்களா, அது பாருங்கள் டயக்ராம் கொடுத்துருக்காங்க. இது வந்து காந்த திசை காட்டும் கருவி, திசை அறிய ஒரு உதவும் காந்த ஊசி பெட்டி. டயக்ராம்லேயே பாருங்கள், அந்த முள்ளில் வந்து நார்த்து சவுத்து அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, வடக்கு தெற்கு. காட்டுக்குள்ளே ட்ரெக்கிங் போகும்போது இதை பயன்படுத்தி வந்து திசை அறிஞ்சிக்கிறதுக்காக இதை யூஸ் பண்ணுவாங்க. இதோட பேர் என்னங்க? காந்த திசை காட்டும் கருவி. காட்டும் கருவி வந்து வேற எங்கெங்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்கன்னா, கப்பலில் பயன்படுத்துகிறாங்க, விமானத்தில் பயன்படுத்துகிறாங்க. மலை ஏறுபவர்கள் வந்து தங்கள் திசை மாறி வேறு இடத்திற்கு செல்லாமல் இருக்க இதை அவசியம் எடுத்து செல்கின்றன அப்படின்னு சொல்லி. அடுத்து வந்து காந்தத்தோட ஈர்ப்பு விசை மற்றும் விலக்கு விசை. காந்தத்தில் வந்து எதிரெதிர் துருவங்கள் வந்து ஒன்றை ஒன்று ஈர்க்கும், ஒத்த துருவங்கள் வந்து ஒன்றை ஒன்று விலக்கும். இந்த டயக்ராமில் பாருங்கள், ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க ரெண்டு வந்து எதிரெதிர் துருவங்களாக இருக்குது, அது வந்து ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் ஈர்க்குது. அடுத்து வந்து ரெண்டும் வெவ்வேறு ஒரே துருவங்களாக இருக்குது. இங்கே பாருங்கள், நார்த்து இங்கேயும் நார்த்து, அப்போ வந்து ரெண்டும் விலக்குது. காந்தங்கள் வந்து அவற்றின் காந்தத்தன்மை இழந்து விடுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க, காந்தத்தன்மை இழந்து விடும். அப்போ எப்போ இழந்து விடும் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுருக்காங்க, அப்போ வந்து காந்தத்தன்மை இழந்து விடும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெப்பப்படுத்தும் போது காந்தத்தன்மை இழந்து விடும். அடுத்து வந்து உயரத்துலேருந்து மேலேருந்து கீழே போட்டோம்னா சில டைமில் காந்தத்தன்மை இழந்துவிடும். அடுத்து வந்து சுத்தியால் தட்டும் போது காந்தத்தன்மை இழந்துவிடும். வெப்பப்படுத்தும் போது இழந்துவிடும், மேலேருந்து கீழே போடும் போது இழந்துவிடும். அடுத்து வந்து சுத்தியால் தட்டும் போது காந்தத்தன்மை இழந்துவிடும். அடுத்து வந்து நம்ம அடுத்து பாருங்க, உங்களுக்கு தெரியுமான்னு ஒரு பாயிண்ட்டு. கைபேசினா செல்ஃபோன், அடுத்தது குறுந்தகடு, அடுத்தது கணி, லேப்டாப் போன்ற பொருட்களுக்கு அருகே காந்தத்தை வைக்கக்கூடாதுங்க. அப்படி வச்சா என்ன ஆகுங்க? காந்தங்கள் அதன் காந்தத்தன்மை இழந்துவிடும். அதே மாதிரி அந்த லேப்டாப், அந்த செல்ஃபோன், அந்த குறுந்தகடும் அதுவும் பாதிப்படையும். வந்து காந்தங்களை எப்படி பாதுகாப்பாக வச்சுருக்கணும், இதெல்லாம் வந்து ஜஸ்ட்டு பேசிக்கானதுங்க, சும்மா ஒரு ஒரு இதுக்கு தெரிஞ்சுக்கலாம். இரண்டு சட்டங்காந்தங்களின் எதிரெதிர் முனைகளும் ஒன்றையொன்று பார்ப்பது போல் இணையாக வைத்து அவற்றிற்கு இடையே மரக்கட்டையை வைக்கணும். அப்படி வச்சோம்னா காந்தம் பாதுகாப்பாக இருக்கும். அடுத்து வந்து காந்தத்தின் பயன்கள் இதை பார்த்துக்கலாங்க. காந்தம் எங்கெங்கெல்லாம் பயன்படுதுங்க? ஒலிபெருக்கி, ஒலிப்பான், ஸ்பீக்கர் இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து பயன்படுது. அடுத்தது மின் மோட்டார்ஸில், அடுத்தது கதவுகளின் தாழ்பால்கள், அடுத்து வந்து கைப்பை, ஹேண்ட்பேக்லாம் பார்த்திங்கன்னா நம்ம லாக் பண்ணாமே ஜஸ்ட் அதை க்ளோஸ் பண்ணாவே அது வந்து மேக்னெட்னால அது க்ளோஸ் ஆயிரும். அடுத்து வந்து பொம்மைகள், அடுத்து வந்து காந்த திசை காட்டி ஏற்கனவே பார்த்துங்க. அடுத்தது பென்சில் பெட்டிகள், அடுத்து வந்து குளிர்சாதன பெட்டிகள், அதில் வந்து ஃப்ரிட்ஜ் மேக்னெட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ஃப்ரிட்ஜில் ஒட்டி வைக்கிறது அதில் பயன்படுது. அடுத்து வந்து அலைபேசி உரைகள், அந்த வந்து ஃபோன் கவர்ஸு, ஃபோனில் வந்து அந்த க்ளோஸ் ஆகுற மாதிரி கவர் இருக்கு இல்லைங்களா, அதில் பயன்படுது. அடுத்து வந்து குண்டூசிகளை தாங்கி நிற்க அப்படின்னு சொல்லி அதில் பயன்படுது. அடுத்து மின்காந்த தூக்கிகள், இங்கே பாருங்க லாஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் பயன்படுதுங்க. டயக்ராம் பாருங்க, காந்தத்தோட முக்கியமான பயன் இதுதாங்க, மின்காந்த தொடர்வண்டி, புல்லட் ட்ரெயின்ஸ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து பாருங்க இந்த டயக்ராமில் தெரியும், நார்த் போல் நார்த் போல், அடுத்து இந்த சைடு நான் ஒத்த துருவங்கள் ஒன்றை ஒன்று விலக்கும். இந்த தத்துவத்தின் அடிப்படையில் வந்து இந்த ட்ரெயின் வந்து மூவ் ஆகுது. காந்த ஈர்ப்பு விசையையும் விலக்கு விசையையும் ஒரே நேரத்தில் பயன்படுத்தி தொடர்வண்டி முன் செலுத்தப்படுகிறது. இது வந்து இந்த மின்சார ரயில் வந்து எதனால் கட்டுப்படுத்தப்படுதுன்னா மின்சாரத்தால் இந்நிகழ்வு கட்டுப்படுத்தப்படுகிறது. இந்த சைடு இந்த ட்ரெயினுக்கு இந்த சைடு ஒரு டயக்ராம் இருக்குது பாருங்க, இடப்பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி. இதில் பாருங்க மேலேயும் கீழேயும் மேக்னெட்ஸ் இருக்குது. வந்து அங்கே பாருங்க விலக்கு விசை ஈர்ப்பு விசை ரெண்டுமே ஒரே நேரத்தில் செயல்படுது. அது வந்து ட்ரெயின் மூவ் ஆகிட்டே இருக்கும். அதை கட்டுப்படுத்துறது வந்து என்னங்க, மின்சாரத்தால் வந்து இந்த நிகழ்வு கட்டுப்படுத்தப்படுது. இதில் என்னென்ன சிறப்பம்சங்கள்னா இது வந்து உராய்வு இருக்காது, ரொம்ப ஸ்பீடாக போகலாம், அப்புறம் சவுண்டு இருக்காது. இதெல்லாம் வந்து இதோட சிறப்பம்சங்கள். இந்த ட்ரெயின் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்குங்க, சைனாவில் இருக்குது, ஜப்பானில் இருக்குது, கொரியாவில் இருக்குது, இப்போ வந்து இந்தியாலையும் இருக்குங்க. Mumbai to Delhi, Mumbai to Nagpur, Chennai to Bangalore, இந்த மாதிரி வழித்தடங்கள்லாம் இந்த ட்ரெயின் இருக்குங்க. தொடர்வண்டி வந்து தண்டவாளத்திலிருந்து 10 சென்டிமீட்டர் உயரத்தில் அந்தரத்தில் நிலைநிறுத்தப்படும். நம்மளோட தண்டவாளங்களுக்கும் அந்த ட்ரெயினுக்கும் இருக்க கேப் எவ்வளோங்க, 10 சென்டிமீட்டர். புல்லட் ட்ரெயினோட வேகம் எவ்வளோனா 300 கிலோமீட்டர் வேகம், குறைஞ்சபட்சம் 300 கிலோமீட்டர் வேகம், அதிகபட்சம் 600 கிலோமீட்டர் வேகம் வரை செல்லக்கூடியது. இதோட இந்த லெசன் முடிஞ்சுங்க. இந்த லெசன் பற்றி குயிக்காக ஒரு ரீகேப் மாதிரி பார்த்துடலாம், என்னென்ன படித்தோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து காந்தத்தோட தாது பேர் என்னங்க, மேக்னடைட். மேக்னடைட் வந்து ஒரு இயற்கை காந்தம். செயற்கையாகவும் காந்தங்களை உருவாக்க முடியும். அது என்னென்ன வடிவங்க, உருளை வடிவம், சட்டக வடிவம், இந்த மாதிரி வடிவங்கள்லாம் காந்தத்தை உருவாக்குறாங்க. அடுத்தது வந்து காந்த தன்மையுள்ள பொருட்கள் வந்து என்னென்ன, இரும்பு, கோபால்ட், நிக்கல், இது மூணும் பார்த்தோம். அடுத்தது காந்தத்தன்மையற்ற பொருள்னா பிளாஸ்டிக், அப்புறம் ரப்பர், இந்த மாதிரிலாம் காந்தத்தன்மை. காந்தத்தில் வந்து ரெண்டு திசை இருக்குங்க, ஒன்று வந்து வடமுனை, இன்னொன்று தென்முனை. இந்த காந்தத்தை வச்சுக்கிட்டு நம்ம திசையை கண்டறிய முடியும். காந்தத்தோட எதிரெதிர் துருவங்கள் வந்து ஒன்றை ஒன்று ஈர்க்கும், ஒத்த துருவங்கள் ஒன்றை ஒன்று விலக்கும். இந்த தத்துவத்தின் அடிப்படையில் எதுங்க செயல்படுதுன்னா மின்காந்த தொடர்வண்டி. அடுத்து வந்து காந்தம் வந்து அதோட தன்மை இழந்து விடுமா அப்படின்னா இழந்து விடும். அது வந்து சில குறிப்பிட்ட ரெஸ்ட்ரிக்ஷன் மாதிரி இருக்குங்க. அது என்னன்னா காந்தத்தை வெப்பப்படுத்தும் போது அதோட தன்மை இழந்து விடும். அடுத்து வந்து ஒரு உயரமான பகுதியிலேருந்து கீழே போடும்போது அதோட தன்மை இழந்து விடும். அடுத்து வந்து சுத்தியால் வச்சு தட்டும் போது அதோட தன்மை இழந்துவிடும். அது இல்லாமல் வந்து லேப்டாப், அந்த கைபேசி, மொபைல் ஃபோன்ஸ் இதுக்கெலாம் கிட்ட வச்சு மேக்னெட்டை வச்சா மேக்னெட்டும் அதோட காந்தத்தன்மை இழக்கும், அந்த பொருட்களும் வந்து சேதமடைஞ்சிரும். இதோட இந்த லெசன் முடிஞ்சுங்க. இது வந்து அவ்வளோக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் இல்லை, ஏன் இதை ஸ்கிப் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி இதையும் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளான்ஸ் பார்த்தாச்சுங்க. அடுத்து வந்து புக் பேக் கொஷினையும் பார்த்து விட்டுறலாம். காந்தத்தால் ஈர்க்கப்படும் பொருட்கள் ஊசி. மாலுமி திசை காட்டும் கருவிகளை முதல் முதலில் செய்து பயன்படுத்தியவர்கள் சீனர்கள், 800 ஆண்டுகளுக்கு முன்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். தங்கு தடையின்றி தொங்கவிடப்பட்ட காந்தம் எப்பொழுதும் டேஸ் திசையில் தான் நிற்கும் அப்படின்னா வடக்கு தெற்கு. காந்தத்துக்கு ரெண்டே திசை தான், ஒன்று வந்து வடக்கு, இன்னொன்று வந்து தெற்கு. காந்தங்கள் தன் காந்தத்தன்மை இழக்க காரணம் சுத்தியால் தட்டுவதால். காந்த ஊசி பெட்டியை பயன்படுத்தி டேஸ் அறிந்து கொள்ள.